என்னப்பா?
ஹலோ. டாக்டர் அந்த அம்மாட்ட பேச முடியாதா?
ஹலோ. ஹலோ, கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, நீங்க பேசுறது எனக்கு தெளிவா புரியல.
இல்லை, டாக்டர் அம்மாட்ட பேச முடியாதாங்க?
சொல்லுங்க, டாக்டர் அம்மா தான் பேசுறேன், சொல்லுங்க.
இல்லைங்க, டிவியை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம் நேரடியாக.
சரி, ஓகே ஓகே ஓகே. டிவி பார்க்க வேண்டாம், டிவி பார்க்காம போன்ல மட்டும் பேசுங்க. சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
எங்கள் பேர் கலையரசி.
ஓகே, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
மதுரையிலேருந்து பேசுகிறேன். நேற்று ஃபோன் போட்டால் இந்த அம்மா பேச முடியல. மீட்டிங் போயிட்டோம்.
சரி, ஓகே, சரிம்மா. ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
எங்கள் பொண்ணு, அதுக்கு இருபத்தி நாலு வயசு, இருபத்தஞ்சி வயசு, இருபத்தி நாலு வயசு ஆகுது.
ஓகேம்மா.
அது வயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு, அதுக்கு தான்.
ஓகே, எப் எப்பயில இருந்து இந்த தொந்தரவு இருக்கு?
அது இப்போ ஒரு ஆறு மாசமா.
சரி, ஓகே. மென்சஸ் மாதவிடாய். சரி.
அதுக்கு வயிற்று வலி வந்து ரொம்ப அப்படியே வலிச்சுக்கிட்டே இருக்குன்னா அவங்க மாத்திரை பொடி சார், நான் அது இது வாயில் சும்மா சாப்பி சாப்பிட்ற மாத்திரை மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம் ஓகே.
எல்லாமே அந்த இது சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கு.
சரிம்மா.
ஆனால் கல்லுக்கு இப்போ வந்து இப்போ ஒரு கல் விழுந்துருச்சுன்னு இருக்காங்க. ஆனால் வலி ரொம்ப வலிக்குது, வலிக்குதுன்னுது.
ஓகே, வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கா? ஓகே, வாமிட்டிங் எதுவும் இருக்கா?
ஆமாம், அது கேட்டால் ஆமாம், பேச அதான் சா அதான் வ- வயிறு வலி வந்து அதே போய் வாந்தி எடுத்துருது கையை விட்டு.
சரி, ஓகே. ஆஹ் இப்போ மோஷன் கரெக்டா போதா?
ம்
மோஷன் போகும்போது அந்த
அது கொஞ்சம் இப்போ மலச்சிக்கல் இருக்கு கொஞ்சம்.
சரி, ஓகேம்மா. சரி, இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா, நம்ம வீ நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் பாத்தீங்க அப்படின்னா கடுக்காய் பவுடர் கிடைக்கும், சரிங்களா?
ஆ ஆ.
ஸோ அந்த கடுக்காய் பவுடர் என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம டெய்லி நைட்டு வந்து வெது வெதுப்பான தண்ணியில வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி பாப்பாக்கு கொடுங்க. ஸோ அது குடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலச்சிக்கல் எல்லாமே வந்து குணமடைய ஆரம்பிக்கும். நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் மதுரை பிரான்ச்சில் நேரில் போய் பாருங்க. அங்க இருக்க டாக்டர் மேடம் உங்களுக்கு நாடி அந்த பாப்பாக்கு நாடி பிடிச்சி பார்த்துட்டு அதுக்கேற்ற முறையில வந்து அவங்க வந்து மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான குணம் கிடைக்கும். இப்போ நீங்க ரீசெண்டா எடுத்த ரிப்போர்ட்ஸையும் எடுத்துட்டு போய் காமிங்க, அதை பார்த்துட்டு டாக்டர்ஸ் உங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, சரிங்களா? ஓகே, நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம். ஆஸ்துமா பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த மாந்தம் அப்படிங்கிற பிரச்சனை, அந்த மந்தத்தன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சொல்லுவோம் சளி பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா ஆஹ் நம்ம என்ன சொல்லுவோம், பாப்பாக்கு வந்து சரியா செரிக்கிறது இல்லை, மந்தமா இருக்கு. ஸோ அந்த மந்தமா இருக்கிறதுனாலே அந்த பாப்பாக்கு வந்து சளி சீக்கிரம் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து செரிமான சுரப்பிகள் சரியா செரி ஆஹ் சுரக்கலை, இல்லை வந்து செரிமானம் கரெக்டா நடக்கல, நமக்கு வந்து அந்த மந்தத்தன்மை இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நமக்கு வந்து சரியா வந்து கழிவுகள் வெளியேறாம வ- வயிற்றுக்குள்ள குடலுக்குள்ளேயே வந்து தங்கிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல வந்து தச வாயுக்கள் இருக்கு. ஸோ அந்த வாயுக்கள் என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அதுல வந்து மேல் நோக்குங்கால், அதாவது நமக்கு அந்த மேல் நோக்குங்கால் வந்து நம்ம வயிற்று பகுதியிலேருந்து மேலே ஏறி வரும்போது அந்த ஏற்கனவே வந்து ஏதாவது வீக்கமோ தடிப்போ இருக்க பட்சத்துல வந்து இன்னும் அந்த தொந்தரவு வந்து அதிகப்படுத்தும். அதாவது அந்த மூச்சு விடுற தொந்தரவு அதிகப்படுத்தும். அதே மாதிரி இருமல் வரத்துக்கு ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மந்தத்தன்மை வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த சளி தொந்தரவும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை பத்தி தொடர்ந்து பேசலாம். அடுத்த நேர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கூட பேசலாம். ஹலோ, வணக்கம். வணக்கம்ப்பா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஆ சுகன்யா, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்விமா?
என்னோட கேள்வி.
ஓகே, உங்க வயசுமா?
இருபத்தி எட்டு.
ஓகே, உங்களுக்கு என்ன தொந்தரவுமா?
ஃபேமிலி பிளானிங் பண்ணி ஒன் ஒன்னேகால் வருஷம் ஆச்சு.
ஓகேம்மா.
ஒரு ஃபேமிலி பிளானிங் பண்ணி ஒரு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் ஒரு ரெண்டு மாதம் மென்சஸ் ஆகலை.
ஓகே.
இப்போது மறுபடியும் இப்போ ஒரு சிக்ஸ் எயிட் மந்த் நார்மலாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் டூ மந்த்தாக பீரியட் ஆகாமல் இருக்கு.
ஓகே, உடம்பு வெயிட் ஏறிட்டே போதா?
ஆ இல்லை இல்லை, வெயிட் ஹைட்லாம் ஒரே ஹைட் வைஸ் தான் இருக்குது.
Okay okay, two months menses ஆகாம இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இர்ரெகுலர் இருக்கா? இப்போ ஸ்கேன் எதுவும் எடுத்து பாத்தீங்களா?
ஆ ஸ்கேன் இன்னும் எடுத்து பார்க்கல. சும்மா ஜிஹெச் நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ ப்ளட்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
ஓகே, ம்,
ஆ சத்து மாத்திரை கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். மறுபடியும் பீரியட் ஆகவே இல்லை.
சரி, ஓகேம்மா. ஆ,
ஆ வெள்ளை மட்டும் பட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒயிட்டாக அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம்
ஒயிட் டிஸ்சார்ஜ் மட்டும் இருந்துகிட்டே இருக்கா? ம், சொல்லுங்கம்மா. ஓகே, டிவி பார்க்க வேண்டாம்.
ஆ அதான் ஸ்னோமன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வெள்ளை படுற மாதிரி அந்த மாதிரி இருக்குது.
ம், சரி, ஓகே. வய வலி இருக்கா? அடிவயிறு வலி எதுவும் இருக்கா?
ஆ எப்பயாவது வலிக்கும்.
சரி, ஓகேம்மா. இப்போ மென்சஸ் ஆக ஆகுற மாதிரியான சிம்டம்ஸ் ஆவது தெரியுதா, இல்லை எதுவுமே இல்லை, எதுவுமே தெரியலைங்களா?
இல்லை, எப்பயாவது அந்த லைட்டாக காரையாக இருக்க மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் இதாக.
சரி, ஓகே. சரி, பயப்பட வேணாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து ஸ்கேன் எடுத்து பாருங்க, பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா, இல்லைன்னா வந்து தைராய்டு டெஸ்ட் வந்து ஒன்ஸ் எடுத்து பாருங்க, தைராய்டு வந்து லெவல் அதிகமாயிருக்கா இல்லை கம்மியாயிருக்கா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி இர்ரெகுலர் மென்சஸ் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஹெச்பி ஒன்ஸ் எடுத்து பாருங்க, ஹெச்பி கவுண்டட் அனிமிக்கா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு செக் பண்ணாலும் நமக்கு அந்த எதனால நமக்கு இந்த அந்த மென்சஸ் வந்து மிஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இப்போதைக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா வந்து ஆஹ் நம்ம சொன்ன மாதிரி மலை வேம்பாதி தைலம் வந்து டெய்லி எடுத்துக்கோங்க. ஸோ டெய்லி எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா காலைல ஏஞ்சதும் எம்டி ஸ்டொமக்ல வந்து இந்த ஆயில் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் ட்ராப்ஸ் எடுத்துட்டு பழைய நிசி நீர் சொல்லுவோம் இல்லைங்களா, பழைய சாப்பாடு தண்ணியில வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் ட்ராப்ஸ் ஊற்றிட்டு காலைல ஏஞ்சதும் எம்டி ஸ்டொமக்ல எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மென்சஸை வந்து ரெகுலர் பண்றதுக்கு இந்த மலைவேம்பு தைலம் நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இர்ரெகுலர் மென்சஸ், அதே மாதிரி பிசிஓடி கண்டிஷன்ஸ், பல்கி யூட்ரஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்ம சிறந்த மூலிகை மருத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற மூலிகை மெடிசன்ஸ் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான குணம் கிடைக்கும். மென்சஸ் சைக்கிளும் பாத்தீங்க அப்படின்னா ரெகுலர் அடைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம முழுமையா குணப்படுத்தி கொடுத்துருக்கோம், பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஓகே, அடுத்த நேர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கூட பேசலாம். ஹலோ, வணக்கம். வணக்கம்மா.
அந்த
வணக்கம்மா, உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க.
ஆ எனக்கு வாத நீர் ஒரு வருஷமா இருக்கு.
சரி, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேரு வனக்காளி, தொம்பக்குளம்.
சரிம்மா, சொல்லுங்க.
அது ஒரு வருஷமா வாத நீர் மாதிரி கை கால் மூட்டு மூட்டுக்கு வலி.
சரி, ஓகேம்மா.
ஆ ரொம்ப வெயிட்டு கூடிக்கிட்டே இருக்கு.
உங்க டிவி சரிம்மா, உங்க டிவி வால்யூம், டிவி சத்தத்தை கம்மி பண்ணிக்கிறீங்களா?
ஆ கம்மி பண்ணிக்கிறேன்.
ம் சரி சரி. இப்போ இப்போ இந்த வாத நீருக்கு எதுவும் மெடிசன்ஸ் எடுத்தீங்களா? ஓகே, லைன் கட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சொன்னாங்க இல்லைங்களா, வாத நீர், அதாவது நமக்கு வந்து எல்லா ஜாயின்ஸ்லயுமே வந்து ஒரு சில பேருக்கு அந்த முடக்குவாதம் பிரச்சனை இருக்கவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஜாயின்ஸ்லயுமே ஆஹ் மூட்டு மூட்டுல பாத்தீங்க அப்படின்னா வீக்கம் இருக்கும். அதே மாதிரி ஸ்வெல்லிங், அதாவது வலி இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன்ஸ்லயும் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மூட்டு வலி, ரெண்டு கால்லையுமே வந்து மூட்டு வலி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த மூட்டுல பாத்தீங்க அப்படின்னா அந்த நீரெல்லாம் கோத்துட்டு ஆஹ் ரொம்ப பாரமா இருக்கும், நடக்க சிரமமா இருக்கும். ஸோ அந்த வீக்கம் கம்மியானாதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த வலி சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு பயப்பட வேண்டாம், இதுக்கு முழுமையா நம்ம கியூர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மோஷன் கரெக்டாக போகுதான்னு பாருங்க. இந்த மாதிரி மோஷன் கரெக்டாக போகல, அதே மாதிரி யூரின் கரெக்டாக போகலன்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டுமே நம்ம கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ மோஷன் போகிறதுக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா டெய்லி நைட்டு வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில வந்து நிலவாரை பவுடர் கிடைக்கும். ஸோ அந்த நிலவாரை பவுடர் வாங்கிட்டு வந்துட்டு டெய்லி நைட்டு உணவு முடிஞ்ச அளவுக்கு இரவு உணவு வந்து ஒரு ஏழுலேருந்து ஏழரைக்குள்ள முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த நிலவாரை பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துட்டு நல்லா வந்து வெது வெதுப்பான தண்ணியில வந்து மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மோஷன் வந்து ஃப்ரீயா போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து சுடு தண்ணி வச்சு ஒத்தடம் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, ஸோ கல்லுப்பை வந்து லைட்டா வறுத்துட்டு ஒரு வெள்ளை துணியில நல்லா முடிச்சுட்டு அதை வந்து நல்லா வந்து ஒத்துற மாதிரி சூடு பண்ணி சூடு பண்ணி ஒத்தரம் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நீர் எல்லாமே வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் உங்க ஊர் பிரான்ச்ல நேர்ல போய் பாருங்க. ஸோ அங்க இருக்க டாக்டர்ஸ் உங்களுக்கு நாடி பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கு தகுந்த முறையில பாத்தீங்க அப்படின்னா சிகிச்சை கொடுப்பாங்க. நம்ம கொடுக்குற மெடிசன்ஸ் ஒரு three to six months follow பண்ணும்போது உங்களுக்கு முழுமையான குணம் கிடைக்கும். சரிங்களா? ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த நேர் இணைப்புல இருக்காங்க. ஹலோ, வணக்கம். ஹலோ, வணக்கம்ப்பா. நீங்க லைன்ல தான் இருக்கீங்க. உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ.
ஹலோ, வணக்கம்மா. சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் சந்தனமாரி. நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து கூப்பிடுறோம்.
ஓகே, உங்க வயசுமா?
ஆ மேடம்கிட்ட பேசணும்.
ஹலோ,
ஹலோ. ஆ மேடம்கிட்ட பேசணும்.
சொல்லுங்கம்மா. இது யாருக்கான கேள்விமா?
ஆ நான் தான், எனக்கு தான் மேம்.
ஓகே, உங்க வயசு?
என்னோட வயசு இரு முப்பது மேம்.
ஓகே, உங்களுக்கு என்ன தொந்தரவுமா?
எனக்கு இந்த கொஞ்சம் தடுமம் அந்த மாதிரி இருக்கு.
ஓகே,
ஹலோ. ஆ காலையில்
உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கிறீங்களா?
ஆ கம்மி பண்ணிட்டேன் மேடம். காலையில் எந்திரிச்ச உடனே தடுமம், தும்மல் அப்படி தான் இருக்குது.
ஓகே
ஆமாப்பா, எப்படியாவது வீக்கெண்டில் ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்துடுது தடுமம் அந்த மாதிரி.
ஓகே
டஸ்ட் அலர்ஜி, தூசி எதுவுமே ஒத்துக்க மாட்டேங்குது. காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த பனி கூட ஒத்துக்க மாட்டேங்குது.
ஓகே, வீசிங் மாதிரி வருதா?
அந்த
மூச்சு விட திறந்து வருது இருக்கா?
ஆ இல்லை இல்லை, கண்ணு ஊறல் இருக்கு. கண்ணை கசக்கிட்டோம்னா அப்படியே தடும மாதிரி வந்து ஒரே தும்மலாக விழுகுது.
ம், சரி, ஓகே. இந்த தொந்தரவு எப்பயில இருந்து இருக்குமா?
அது நான் டெய்லரிங் பண்ணிக்கிறதுக்கு அது அப்பப்போ டஸ்ட் அலர்ஜி ஆகும்போதெல்லாம் அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் ஒரு இருபது வயசுலேருந்து இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் தைக்கும்போது அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருக்குது.
சரி, இதுக்கு ஏதாவது மெடிசன்ஸ் எடுத்தீங்களா? மருத்துவ முறை எடுத்தீங்களா?
ஆஹா இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சிரப் தான் வாங்கி வச்சுருப்பேன்.
ஓகே
கொஞ்சம் கொஞ்சம் கண்ணில் ஐஸ் வாட்டர் வச்சு ஒத்தடம் கொடுத்துட்டு தூங்கிட்டா கொஞ்சம் சரியாயிரும்.
ஓகே, உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கா உங்களுக்கு?
ஆமாம். ஆ கொஞ்சம் சூடு இருக்கும். நான் வாரத்தில் ஒரு நாலு நாள் தலைவலி குளிப்பேன்.
ஓகேம்மா. ஸோ வாரத்தில் நாலு நாள் குளிக்கும்போது ஏதாவது ஒரு நாளாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க.
ஆ அந்த மாதிரி மட்டும்தான்.
ஸோ நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது உடம்பு ஃபுல்லாக தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான சுடு தண்ணியில வந்து குளிச்சுட்டு வாங்க. ஸோ அப்படி குளிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே அந்த ஹீட் வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும். நீங்க முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெய்லியுமே வந்து இல்லை வாரத்துல ஒரு ரெண்டு நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா வேது பிடிங்க. ஸோ வேது பிடிக்கிறதுக்கு வந்து நமக்கு ஆஹ் கற்பூரவள்ளியில ஒரு கைப்பிடி, கருந்துளசி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு நல்லா தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அது நல்லா வந்து வேது பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்படியா வந்து இந்த தொந்தரவு கம்மியாக ஆரம்பிக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா வந்து டெய்லியுமே நைட்டு வந்து ஓமம் இருக்கும் இல்லைங்களா நம்ம வீட்டுல, அந்த ஓமம் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பால்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அது கூட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தொந்தரவு எல்லாமே வந்து படிப்படியா வந்து கம்மியாக ஆரம்பிக்கும்.
உங்க ஊர்ல இருக்க நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் பிரான்ச்ல நேர்ல போய் பாருங்க. அங்க இருக்க டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு நாடி பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கேற்ற முறையில மெடிசன்ஸ் கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாடி ஹீட்டும் கம்மியாகும். அதே மாதிரி கண் எரிச்சல், அதே மாதிரி மூக்குல வந்து நீர் வருது, அடிக்கடி தும்மல் வருது, இது எல்லாமே வந்து முழுமையா குணம் கிடைக்கும். நிறைய பேருக்கு நம்ம முழுமையா குணப்படுத்தி கொடுத்துருக்கோம், பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
இனி எல்லாம் சுகமே, இனி எல்லோரும் நலமே. உங்களை பூ போல் பார்ப்பார்கள், புன்னகையால் உங்கள் நலம் காப்பார்கள். அன்னையின் அன்பு ஆர்ஜேஆர், ஆரோக்கியம் என்றும் ஆர்ஜேஆர், ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல். அன்பும் அக்கறையும் ஆர்ஜேஆர், அனுதினம் உங்கள் நலம் காக்கும் ஆர்ஜேஆர். உடலில் ஆரோக்கியம் உங்களை அழகாக்கும் ஆர்ஜேஆர்.
மூட்டுவலி, ஆஸ்துமா, சோரியாசிஸ் எல்லாவற்றுக்குமே முழுமையான நிவாரணம்.
எங்களால் முடியும்.
R J R Herbal Hospitals, one fifty plus years of service, two fifty plus doctors, seventy-five plus branches.
இனி எல்லாம் சுகமே, இனி எல்லோரும் நலமே. உங்களை பூ போல் பார்ப்பார்கள், புன்னகையால் உங்கள் நலம் காப்பார்கள். அன்னையின் அன்பு ஆர்ஜேஆர், ஆரோக்கியம் என்றும் ஆர்ஜேஆர், ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல். அன்பும் அக்கறையும் ஆர்ஜேஆர், அனுதினம் உங்கள் நலம் காக்கும் ஆர்ஜேஆர். உடலில் ஆரோக்கியம் உங்களை அழகாக்கும் ஆர்ஜேஆர்.
மூட்டுவலி, ஆஸ்துமா, சோரியாசிஸ் எல்லாவற்றுக்குமே முழுமையான நிவாரணம்.
எங்களால் முடியும்.
R J R Herbal Hospitals, one fifty plus years of service, two fifty plus doctors, seventy-five plus branches.
இடைவேளைக்கு பிறகு மருத்துவ நேரம் நிகழ்ச்சி தொடர்கிறது. நம்ம வந்து இன்னைக்கு ஆஸ்துமா பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வேற என்ன காரணங்கள்னால நமக்கு இந்த சிம்டம்ஸ், இந்த அறிகுறிகள்லாம் அதிகமாகும்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம வீட்டுல வந்து பெட் அனிமல்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னா, செல்லப்பிராணிகளை ஏதாவது வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதோட முனிகள் முடிகளோ இல்லை அதோட வேஸ்ட்ல இருந்து வர அந்த ஸ்மெல்ஸோ இல்லை வந்து அந்த உடம்புல இருக்க சின்ன சின்ன டேண்டரோ பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஆஸ்துமாக்கான அறிகுறிகளை வந்து அதிகப்படுத்த ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்மெல்ஸ் வரும்போது, அதாவது நறுமணம், அதாவது நம்ம வீட்டுல யூஸ் பண்ற ஊதுபத்தி ஸ்மெல்லோ இல்லை வந்து நம்ம பர்ஃப்யூம், அதாவது சென்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான சென்ட் எல்லாம் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா அதோட ஸ்மெல், அதோட நறுமணம் கூட ஒரு சில பேருக்கு ஒத்துக்காம உடனே அந்த வீசிங் தொந்தரவு வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன மாதிரியான தொந்தரவுகள் தெரியும்? ஸோ இந்த காரணங்கள் நமக்கு வந்து வரும்போது நமக்கு இந்த ஆஸ்துமா இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான தொந்தரவுகள், அதாவது என்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியும்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு அந்த பிரீத்திங் டிஃபிகல்டிஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கும். அதாவது மூச்சு விட சிரமம் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். நம்ம வீட்டுல வந்து யாருக்காவது ஆஸ்துமா இருக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம ரிலேட்டிவ்ஸ்ல யாருக்காவது இருக்கு, இல்ல நம்ம கொலீக்ஸ், இல்ல நம்ம நெய்பர்ஸ்க்கு யாராவது இருக்கும்போது நம்ம நோட் பண்ணியிருந்தா நல்லா தெரியும். ஸோ அதாவது என்னன்னா அவங்க மூச்சு விட ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதே மாதிரி வந்து தொடர்ந்து கொஞ்ச நேரம் நடந்தாலோ இல்ல தொடர்ந்து பேசினாலோ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூச்சு விடுற தொந்தரவு சிரமம் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இதை பத்தி தொடர்ந்து பேசலாம், என்னென்ன அறிகுறிகள் காமிக்கும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நேயர் இருக்காங்க, அவங்க கூட பேசலாம். ஹலோ, வணக்கம். வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நான் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்கம்மா, சாவித்திரி.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
ஆ எனக்கு தாங்கம்மா. எனக்கு அடிக்கடி வகுறு அடிக்கடி வகுறு உப்புசமாயிடுதுங்க எனக்கு.
ஓகே, உங்க ஓகே, உங்க வயசு என்னம்மா?
பசியா என் வயசு அறுபத்தி மூணு ஆச்சுங்க.
ஓகே, செரிமானம் நல்லா இருக்கா?
எல்லா எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கம்மா. ஆனால் அடிக்கடி வகுறு வந்து உப்புசமாயிடுது. குடலுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா? ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் எடுத்தாச்சுங்க.
ஓகே, ஓகேம்மா.
அதுல எல்லாம் எல்லாம் நார்மல் இருக்குது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அடிக்கடி எனக்கு வகுறு உப்புசமாக இருக்குங்க, பசி ஆகிறது இல்லை, ரொம்ப டயர்டாகிடுது.
பசி எடுக்கு. ஓகே, மோஷன் நல்லா போதா?
மோஷன் நல்லா போகுதுங்கம்மா, யூரின் நல்லா போகுதுங்க. ஆனால் பசி மட்டும் அடிக்கடி தொந்தரவு பண்ணுது, ரொம்ப உடம்புல சோர்வாகி போகுதுங்கம்மா.
ஓகேம்மா, சரி, ஓகே. வேற எதுக்காவது மருத்துவம் எடுத்துட்டு இருக்கீங்களா? சுகர், ப்ரெஷர் எதுக்காவது மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
மருந்து அது ஒன்று அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு ஆர்ஜிஐஆரில் தான் பசி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்ச நாள் மருந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஓகேம்மா.
ஆர்ஜிஐஆரில் ஒரு ரெண்டு வருஷமாக இன்னும் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓகேம்மா.
பார்த்துட்டு கொஞ்சம் அந்த கொரோனா டைம்ல எல்லாம் அங்கே தான் மருந்து வாங்கி சாப்பிட்டேங்க. அப்போல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்ததுங்க. இடையில இப்போ பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு அது சா மருந்து சாப்பிட்டு, ஆனால் அது இஞ்சி கலந்து சாராட்டு இருக்குதுங்க.
ஓகேம்மா.
அது எனக்கு கொஞ்சம் அதுவுமே சாப்பிட்டு செரிக்காம தான் இருந்ததுங்க எனக்கு.
ஓகே ஓகே,
அப்புறம் இப்போ கொஞ்சம் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேங்க. ஏன்னா எந்த மருந்து சாப்பிட்டாலுமே ஒத்துக்க மாட்டேங்குதுங்கம்மா.
சரி, ஓகே,
எது சாப்பிட்டாலுமே வயிறு உப்புசமாகி போகுது. ஒன்றும் அப்போ குடலுக்கு த குடலை ஏதாவது தனியாக டெஸ்ட் எடுக்கணுங்களா?
சரி, ஓகேம்மா. நான் சொல்றேன். இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த பசியோட தன்மை வந்து நல்லா இருக்கணும். ஸோ பசியோட தன்மை நல்லா இருந்தாதான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் வயிறு உப்புசம் இல்லாம இருக்கும். நம்ம பசிக்காம சாப்பிடாமலே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கேஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்போது வயிறு உப்புசம் இருக்கும். ஸோ பயப்பட வேணாம். ஜஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா ஆஹ் நமக்கு நாட்டு மருந்து கடையில பாத்தீங்க அப்படின்னா அஷ்டச்சூர்ணம் கிடைக்கும். ஸோ அந்த அஷ்டச்சூர்ணம் என்ன பண்றீங்க அப்படின்னா டெய்லி மோர்ல மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பசியை வந்து நல்லா அதிகப்படுத்தும். அதே மாதிரி நீங்க டெய்லி கொஞ்சம் என்ன பண்றீங்க அப்படின்னா இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சியை வந்து மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சின்னதா பொடி பொடியா நறுக்கிட்டு நல்லா வந்து நிழல்ல உலர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா நிழல்ல உலர்த்திட்டு அதை என்ன பண்றீங்க அப்படின்னா தேன்ல போட்டு வச்சிருங்க. தேன்ல போட்டு ஒரு ரெண்டு நாள் வெயில்ல வச்சு எடுத்துட்டு டெய்லி காலைல ஏஞ்சதுமே ப்ரஷ் பண்ணிட்டு இந்த இஞ்சி தேனை வந்து டெய்லி எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பசியின்மை தொந்தரவு, செரிமான தொந்தரவு எல்லாமே வந்து படிப்படியாக குணம் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் பிரான்ச்ல நேர்ல போய் பாருங்க. அங்க இருக்க டாக்டர்ஸ் உங்களுக்கு நாடி பிடிச்சி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த நாடி குற்றம் அடைஞ்சிருக்கோ அதுக்கேற்ற முறையில மெடிசன்ஸ் கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த தொந்தரவு வந்து முழுமையா சரியாயிடும். சரிங்களா? ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த நேர் இணைப்புல இருக்காங்க. ஹலோ வணக்கம்.
பேசுகிறாங்க.
ஹலோ வணக்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
மருந்து என்ன?
ஹலோ, நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, பேசுங்கம்மா. உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ மேடம், நான்
ஹலோ, நீங்க பேச தெளிவா புரியல, கொஞ்சம் தெளிவா பேசுங்க. ஓகே, லைன் கட் ஆயிடுச்சு, நம்ம தொடர்ந்து பேசலாம். ஸோ என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்? ஃபர்ஸ்ட் வந்து வீசிங் தொந்தரவு வந்தது. ஆஹ் நமக்கு வந்து மூச்சு விட சிரமமா இருக்கும்போது என்ன ஆகும்னா உள்ளுக்கு போயிட்டு வர காற்று வந்து ரொம்ப வந்து சிரமமா இருக்கப்போ நமக்கு அந்த வீசிங், அந்த விசில் சவுண்ட் வந்து நல்லா வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வந்து ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்க மூச்சு எடுத்து விடுற தன்மை பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா வந்து மூச்சு எடுத்து விடுவாங்க. ஸோ நம்ம இந்த சிம்டம்ஸ் பத்தி தொடர்ந்து பேசலாம். நேர் ஒருத்தவங்க இணைப்புல இருக்காங்க, அவங்க கூட பேசிடலாம். ஹலோ வணக்கம். வணக்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ.
ஹலோ சொல்லுங்கம்மா, கேக்குது. உங்க பேர் என்ன?
ஹலோ, என் பேர் உமாங்க,
ஓகேம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
கோயம்புத்தூருங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
எனக்கு தாங்க மேடம். அதாவது எனக்கு ஒரு ஒம்பது வருஷங்க தைராய்டு பிரச்சனை இருக்குங்க.
சரி, ஓகேம்மா.
தைராய்டு பிரச்சனை இருக்கிறதுனால எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா,
ம் சொல்லுங்கம்மா.
ஹலோ,
சொல்லுங்க, கேக்குது, சொல்லுங்க.
எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குங்க மேடம்.
சரி
ஒரு ஒரு ஒம்பது வருஷமாக இருக்குங்க.
சரிம்மா.
இருக்கிறதுனால இப்போ என்ன ஆகுதுங்க, உடம்பெல்லாம் டயர்ட் ஆகுதுங்க, ரொம்ப சோர்வாக இருக்குது, ஒரு இடுப்பு வலி அதிகமாக இருக்குங்க, பீரியண்ட்ஸு கரெக்டான ஆகிறதில்ல,
சரி சரி
இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்க.
சரிம்மா. இப்போ ரீசெண்டா தைராய்டு டெஸ்ட் எடுத்து பாத்தீங்களா?
தைராய்டு டெஸ்ட் இப்போ ஒரு மூணு நாலு மாதம் இருக்குங்க மேடம்.
சரி, ஓகே. தைராய்டு டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் மெடிசன்ஸ் அந்த மாத்திரை நீங்க எடுக்கிறீங்க இல்லையா, அதோட அளவு எதுவும் மாத்திருக்காங்களா?
ஆமாங்க.
அதிகப்படுத்திருக்காங்க, கம்மிப்படுத்திருக்காங்க, ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க மேடம். ஒரு ஒரு நூறு சதவீதம் ஐம்பது சதவீதம் சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் சரி, ஓகே, பயப்பட வேணாம். ஜஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா டெய்லி காலையில வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா நமக்கு சீத்தா இலை கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த சீத்தா மரம் இருக்கு, அதோட இலையை என்ன பண்றீங்க அப்படின்னா நல்லா கழுவிட்டு டெய்லி அதை கஷாயம் மாதிரி வச்சு உள்ளுக்கு எடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தைராய்டு லெவல் நல்லா கம்மியாகும். அதே மாதிரி நம்ம வீட்டுல தனியா இருக்கு அப்படின்னா தனியாவும் நான் ஒன்று ரெண்டா இடிச்சு போட்டு நல்லா வந்து தண்ணியில கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்துட்டு வந்தாலும் உங்களுக்கு இந்த தைராய்டு லெவல் நல்லா கம்மியாகும். நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் பிரான்ச்ல நேர்ல போய் பாருங்க, உங்களோட ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு போங்க. அங்க இருக்க டாக்டர்ஸ் உங்களுக்கு நாடி பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கேற்ற முறையில மெடிசன்ஸ் கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த தைராய்டு லெவல் கம்மியாகும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இருக்க டயர்ட்னஸ், அதே மாதிரி மென்சஸ் ரெகுலரா வரல, அதே மாதிரி உடம்பு வலிக்குது, பேக் பெயின் இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அது எல்லாமே வந்து படிப்படியா முழுமையா குணமடையும். பயப்பட வேணாம், சரிங்களா? ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த நேர் இணைப்புல இருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்ப்பா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆமாம், சென்னையிலேருந்து கால் பண்ணுறேங்க.
ஹலோ,
ஆ ஹலோ, கேட்குதா?
சொல்லுங்கப்பா, உங்க பேர் என்ன?
ஆ நான் பிரகாஷ் பேசுகிறேன் மேடம், சென்னையிலேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே, உங்க வயசுப்பா?
என் வயசு தேர்ட்டி டூ மேம்.
இது யாருக்கான கேள்விப்பா?
இது ஆக்சுவலாக எனக்கு தான் மேடம் இது.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தொந்தரவு பண்ணுது?
மேம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண் உறுப்போட முன் இது வந்து ஃபோர் ஸ்கின் வந்து பின்னாடி போகல மேம். ஆக்சுவலாக ரொம்ப வலிக்குது ஆக்சுவலாக.
ஓகே, இதுக்கு முன்னாடி மெடிசன்ஸ் எதுவும் எடுத்திருக்கீங்களா?
அதுதான் இஷ்யூ. இல்லை, இது வரைக்கும் எதுவும் இல்லை.
ஓகே, நீங்க வந்து ஆல்ரெடி எதுவும் மெடிசன்ஸ் எடுத்தாலும் இல்லை ரீசெண்டாக ஏதோ ரிப்போர்ட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்துட்டு நேர்ல நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் சென்னை பிரான்ச்ல வந்து பாருங்க. ஸோ அங்க இருக்க டாக்டர்ஸ் பார்த்துட்டு அதுக்கு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற முறையில வந்து மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, சரிங்களா?
ஆ.
ஓகே ஓகே நம்ம இன்னைக்கு வந்து ஆஸ்துமா பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ சிம்டம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத் இருக்கும். அதே அதாவது மூச்சு வந்து எடுத்து விடுறது பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களோட இந்த ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து சீக்கிரம் சீக்கிரமா வந்து அவங்களோட மூச்சு வந்து எடுத்து விடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஆக்சிஜன் லெவல் பத்தாதனால என்ன ஆகும்னா வேக வேகமா வந்து மூச்சை வந்து எடுத்து விட ஆரம்பிப்பாங்க. இன்னொரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காஃப், அந்த இருமல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நைட் டைம் வந்து தூங்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இரும்புவாங்க. ஒரு சில பேர் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து விடிய காலையில பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இருமலோட இருமல் வந்து ஜாஸ்தியா இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த வீசிங் தொந்தரவு, அதாவது மூச்சு விட சிரமமும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து நைட்டு தூங்க போகும்போது ரொம்பவே சிரமப்படுவாங்க மூச்சு விடுறதுக்கு. இல்ல ஒரு சில பேர் வந்து நல்லா நார்மலா படுத்து தூங்கினாலும் அந்த விடிய கால வேலையில அந்த குளிர்ச்சி வர டைம்ல ரொம்ப கூலிங்கா இருக்க டைம்ல பாத்தீங்க அப்படின்னா, இல்ல ஏசியில ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குளிர்ச்சினால பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நாலு மணி டைம்ல எல்லாம் வந்து விடிய கால டைம்ல வந்து அவங்களுக்கு அந்த மூச்சு விட சிரமம் ஏற்படும். ரொம்பவே வந்து மூச்சு விட சிரமப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி மூச்சு விட சிரமப்படுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆல்ரெடி அவங்க வந்து இன்ஹேலர் யூஸ் பண்றவங்களா இருந்தாங்க அப்படின்னா உடனே வந்து அவங்க அந்த இன்ஹேலர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வந்து ரொம்ப மூச்சு விட சிரமமா இருக்கும்போது அவங்களால தூங்கவே முடியாது. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னால நேரா படுத்து தூங்க முடியாது மேடம், நான் தூங்கியே வந்து ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு மேல ஆகுது, இந்த மூச்சு விட சிரமம் ரொம்ப ஜாஸ்தியானதுல இருந்து என்னால பிளாட்டா படுத்து தூங்க முடியல, எந்த பக்கமும் திரும்பி தூங்க முடியல, நான் சாஞ்சிட்டு உட்காந்துட்டு சாஞ்சிட்டு தான் தூங்குற மாதிரி இருக்கு, நேரா படுத்து தூங்கினா எனக்கு அந்த பிரச்சனை மூச்சு விடுற பிரச்சனை வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா உடனே வந்து கொஞ்ச நேரம் வந்து ஏஞ்சி வந்து நடப்பாங்க. ஸோ ஏஞ்சி நடந்தாதான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூச்சு விடுற தொந்தரவு வந்து கம்மியாகுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த இன்ஹேலர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நெபுலைசர் இருக்கு இல்லைங்களா, நம்ம ரொம்ப சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்து ஆஹ் புகை வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த நெபுலைசர் வந்து நிறைய பேர் வந்து வீட்லயே வச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப சிரமமா இருக்க டைம்ல வந்து உடனே வந்து நெபுலைசர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து மெடிசன்ஸ் யூஸ் பண்ணாங்க. இன்னொரு சில பேர் வந்து ரொம்ப சிவியரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஐவி இன்ஜெக்ஷன்ஸ் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வந்து படிப்படியா வந்து ஆஸ்துமா நம்ம கரெக்டா சரியான முறையில வந்து சிகிச்சை எடுத்துக்கல அப்படின்னா உங்களுக்கு இந்த தொந்தரவு வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப சிவியரா வந்து காமிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்துமாக்கு வந்து நம்ம சிறந்த மூலிகை மருத்துவம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஆஸ்துமாக்கு வந்து இந்த இன்ஹேலர் வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா. கண்டிப்பா வந்து அந்த பயம் நமக்கு இருக்க வேண்டியதில்லை. நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்குற மெடிசன்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் எடுக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆஸ்துமாலேருந்து முழுமையா குணம் கிடைக்கும். லைஃப் லாங் இன்ஹேலர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. சரிங்களா? ஸோ நம்ம இந்த வாரம் ஃபுல்லா ஆஸ்துமாவை பத்தி பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வாரம் இன்னொரு தலைப்புல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.
இனி எல்லாம் சுகமே, இனி எல்லோரும் நலமே. உங்களை பூ போல் பார்ப்பார்கள், புன்னகையால் உங்கள் நலம் காப்பார்கள். அன்னையின் அன்பு ஆர்ஜேஆர், ஆரோக்கியம் என்றும் ஆர்ஜேஆர், ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல். அன்பும் அக்கறையும் ஆர்ஜேஆர், அனுதினம் உங்கள் நலம் காக்கும் ஆர்ஜேஆர். உடலில் ஆரோக்கியம் உங்களை அழகாக்கும் ஆர்ஜேஆர்.